வீடு ஃபுல்லா முடி இருக்கு, பயங்கரமா வேர்க்குது, வேர்த்தொடனே தலையில பொடுகு வருது, தலையை சொரிஞ்சிட்டே இருக்கு. என்ன வேணா நாங்க தாங்கிக்குவோம், தலையில இருந்து முடி கொட்டினா தாங்கிக்கவே முடியாது. முடி வந்து ஒருத்தவங்களோட ஓவரால் ஹெல்த் ரெப்ரசென்ட் பண்ற ஒரு விஷயம். வயிற்றுக்குள்ள போற உணவும் கூட நரிஷ்மெண்ட் கொடுக்கும். நிறைய தண்ணி குடிக்கணும், பேரிச்சம்பழம் சாப்பிடணும், அனிமிக்கா இருந்தா கூட முடி கொட்டும். ஹேர்க்கு வந்துட்டு இன்டர்னலாவும் நம்ம நிறைய எடுத்துக்கணும். பட் இந்த சம்மர்ல டியூ டு ஓவர் ஸ்வெட்னு சொல்லலாம், ஸ்வெட் அண்ட் ஹீட் நிறைய முடி வேரோடு கொட்டும். இது வந்து எல்லா பிள்ளைகளுக்கும் பிரச்சனை இருக்கும். முதல்ல வந்து சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் வந்துட்டு இதுல சல்ஃபர் நிறைய இருக்கு. இந்த சல்ஃபர் என்ன பண்ணும்னா நம்மளோட முடி ஃபர்ஸ்ட் அந்த இடத்துக்கு ரத்த ஓட்டமை கூட்டும், புது ஹேர் ஃபாலிகல்ஸ் நிறைய வளர்றதுக்கு சப்போர்ட் பண்ணும். இது வந்து anti bacterial, anti fungal. So ஆப்வியஸா இதை அரைச்சு நம்ம தலைக்கு தேய்க்கும் போது நம்மளோட தலையில இருக்கிற அந்த அரிப்பு, சொறி சிரங்கு, ஃபங்கஸ் growth இதெல்லாம் குறைச்சு, அப்புறம் இந்த பூச்சி வெட்டு சொல்லுவாங்க, அதுக்கெல்லாம் இந்த சின்ன வெங்காயம் ரொம்ப சப்போர்ட் பண்ணும். நான் வந்து ஆக்சுவலி என்னோட ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என் பொண்ணு மொட்டை அடிக்க போகும்போது 2 வெத்தலை 5 சின்ன வெங்காயம் இதை அரைச்சிட்டு தேங்காய் எண்ணெய்ல மிக்ஸ் பண்ணி சூடு பண்ணணும். சூடு பண்ணிட்டு அதை ஒரு பாக்ஸ்ல போட்டு கொண்டு போயிருவேன். எங்க மொட்டை அடிச்சாலும் நம்ம என்ன தேய்ப்போம், மொட்டை அடிச்சோடனே தலை வந்து எரியும், குளிர்ச்சியா இருக்கிறதுக்கு சந்தனம் தேய்ப்போம். மொட்டை அடிச்சோடனே சந்தனம் தேய்ச்சோம்னா 4 நாளைக்கு முடி தலை வந்து வளவளன்னு இருக்கும். அந்த ஹேர் ஃபாலிகல்ஸ் எல்லாம் க்ளோஸ் பண்ணிடும். சந்தனம் வந்து குளிர்ச்சியா வச்சுக்கும், பட் தலை வளவளன்னு நம்ம பார்க்கலாம். ஆனா நீங்க மொட்டை அடிச்ச உடனே 2 வெத்தலை 5 சின்ன வெங்காயம் இதை அரைச்சிட்டு தேங்காய் எண்ணெய்ல மிக்ஸ் பண்ணிட்டு சூடு பண்ணிட்டு சந்தனம் தேய்க்காம இதை தேய்ச்சிட்டு ஒரு 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் வச்சுட்டு ஆக்சுவலி சூடு பண்ணி தேய்க்கணும், இல்ல காய்ச்சல் வந்துரும். வெது வெதுப்பா தேய்க்கணும். அண்ட் வந்து அது ஃபேஸ்ல வடியக்கூடாது. இந்த கத்தி எல்லாம் பிளேட் எல்லாம் பட்டுக்கல, அதெல்லாம் நம்ம டிடி கூட போடாம விட்டுருவோம். ஒருத்தவங்க தலைக்கு யூஸ் பண்ண பிளேட் இன்னொருத்தவங்க தலைக்கு யூஸ் பண்ணிட்டாங்க, ரொம்ப கான்ஷியஸா இருப்போம். ஏன்னா சின்ன வெங்காயம் போட்டோம்னா அது ஆன்டிசெப்டிக். ரெண்டாவது முடி அது மாதிரி அடர்த்தியா வரவே வராது, சூப்பரா வளரும். நான் வந்து ஆக்சுவலி வந்து எனக்கு ஒரு முஸ்லீம் ஃபேமிலி பேஷன்ஸ் ஃப்ரெண்ட், அவங்க ஃபேமிலி எல்லாருக்கும் முடி இப்படிதான் இருக்கும், அவ்வளவு திக்கா இருக்கும். நான் அப்ப என்ன டிப்ஸ் பண்ணுங்க அப்படின்னு நான் கேட்டேன். அப்ப அவங்க சொன்னாங்க 2 வெத்தலை 5 சின்ன வெங்காயமா இது வந்து அரைச்சிட்டு மொட்டை அடிச்சோன்னு இதுதான் தேய்ப்போம். எங்க பாட்டி சொல்லி.